ஓ மகா கணபதியே போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைக்கி நம்ம எல்லோரும் இந்த புத்தகத்தில் கொடுத்திருக்கிற பாடலின் முப்பத்தி ஐந்து திருச்செங்கோடு திருப்புகழ், மிகவும் எளிமையான திருப்புகழ், ஆனால் நிறைய விஷயங்கள் ஆழமான கருத்துக்கள் உடைய திருப்புகழ். முதல்ல பாடலை பார்க்கலாம். காலனிடத்தில் அணுகாதே, காசினில் பிறவாதே, சீலஅகத்திய ஞான தேன் அமுதை தருவாயே, மால் அயனுக்கு அரியானே, மாதவரை பிரியானே, நாலு மறை பொருளானே, நாககிரி பெருமாளே. பாடல் இவ்வளவுதான், ரொம்ப சின்னதுதான், ஆனால் நிறைய கருத்துக்கள் இருக்கு, பார்க்கலாம். மால் அயனுக்கு அரியானே, மால் திருமால், அயன் பிரம்மா, பிரம்மாவுக்கும் விஷ்ணுக்கும் அரியவன், அவர்களால் அறியப்பட முடியாதவன், அவர்களால் தெரிந்து கொள்ள முடியாதவன் யாரு? முருகக் கடவுள். இங்க ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும், எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும். திருவண்ணாமலையில விஷ்ணுவாலும் பிரம்மாவாலும் சிவபெருமானுடைய அடிமுடியை காண முடியவில்லை. அவர் சிவபெருமானை அவர்களால் அறியப்ப அறிய அறிய முடியவில்லை. அதே கருத்தை அருணகிரிநாதர் இந்த பாடல்ல முருகனுக்கு சொல்றார். அப்படின்னா அதனோட உள்கருத்து என்ன? முருகனும் சிவனும் ஒன்றே. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். மாலயனுக்கு அரியானே, அப்படியாப்பட்டவன் மாதவரை பிரியானே. முருகனை நோக்கி மாதவம் செய்பவர்கள் அவருடைய அன்பர்கள், அவனுடைய அடியார்கள். அந்த அடியவர்களை ஒரு நொடி பொழுதும் பிரியாதவன் முருகன். அதாவது அடியவர்கள் கூடவே இருப்பவன் முருகன். அப்படியாப்பட்ட பிரம்மாவாலும் விஷ்ணுவாலும் அறியப்பட முடியாதவன், ஆனால் அவனது தொண்டராகிய தவசிகள் மனதிலே குடிகொண்டிருப்பவன், அவர் கூடவே இருப்பவன், பிரியாதவன். அவன் நாலு மறை பொருளான். நான்கு மறை, நான்கு வேதங்கள், ரிக் யஜுர் சாமம் அதர்வம் என்று சொல்லப்படு சொல்லப்படக்கூடிய இந்த நான்கு வேதத்தின் பொருளாக திகழ்பவன் வேதமறை பொருளோன், வேதநாயகன். அந்த முருகன் நாககிரி நாககிரியில் இருக்கார். நாககிரின்றது திருச்செங்கோடு. அந்த மலை நாகம் போல வடிவில் இருக்கிறதுனால நாககிரி, சற்றே சிவப்பாக இருப்பதனால் அது செங்கோடு, திருச்செங்கோடு. இந்த மலை உருவானதுக்கு ஒரு புராண கதையும் உண்டு. அது இந்த சமயத்தில் நம்ம சிந்தித்து பார்த்து கொள்ள வேண்டும். ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானுக்கும் போட்டி, தன்னுள் யார் பெரியவன்றது. அப்ப இந்த ஆதிசேஷன் என்ன பண்றாரு? மகாமேரு மலையை சுத்தி இருக்க பிடிச்சுக்கிறார். இந்த வாயு தன்னால் முடிந்த அளவுக்கு வேகமா வீசுறார் காற்று. அப்ப அந்த மகாமேரு மலையிலிருந்து சில பகுதிகள் வெளியே வந்தன. அப்படி வந்த பகுதி ஒன்று இந்த மலை.
நாக வடிவத்தில் இருக்குது நாகமலை, சற்றே சிவப்பாக இருக்கிறது செங்கோடு. ஆதிசேஷன், ஆதிசேடன் அவர்கிட்ட இருந்து வந்ததுனால இந்த மலைக்கு பேர் சேடமலைன்னு சொல்லுவாங்க, சர்ப்பகிரின்னு சொல்லுவாங்க. ஆக இவ்வளவு புராணத்தில் சிறந்த மலை, அங்கிருக்கிற முருகன் செங்கோட்டு வேலவன். அந்த வேலவன் கிட்ட நம்ம அருணகிரிநாதர் மிக முக்கியமான ஒரு வேண்டுதலை வைக்கிறார். என்னது? காலனிடத்தில் அணுகாதே, காசியில் பிறவாதே. காலன் யமன், அந்த யமன் இடத்துக்கு அணுகக்கூடாது. அப்படின்னா அங்கே நெருங்க கூட போ நெருங்க கூட கூடாது, அங்கே போகக்கூடாது. நம்ம யமன் இருக்கிற இடத்துக்கு யமலோகத்துக்கு போகக்கூடாது, அந்த யமனும் நம்மை நெருங்கி வரக்கூடாது. அது காலனிடத்தில் அணுகாதே. அதற்கு என்ன வழி? நம்ம பிறந்தோம்னா யமன்கிட்ட போய் தான் ஆகணும். யமன் வந்து நம்ம பிடிச்சுன்னு போயிடுவான். நம்ம பிறக்கவே கூடாது. அதுக்கு காசியில் பிறவாதே. காசினா பூமி, உலகம். இந்த பூமியில் பிறக்கக்கூடாது. இந்த பூமியில் நான் பிறக்கவில்லை என்றால் யமனிடத்தில் அணுக வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அனுகிரகம் நீங்கள் எனக்கு பண்ண வேண்டும் சொல்லி முருகன் கிட்ட கேட்கிறார். அதை பண்றதுக்கு என்ன வழி? சீல அகத்திய ஞான. அகத்திய மாமுனி அவர் சீல அகத்தியர், நற்பண்புகள் நிறைந்த முனிவர் சீல அகத்தியர். அவருக்கு ஞானம், ஞானத்தை கொடுத்தார் முருகன். என்ன ஞானம் கொடுத்தார்? எப்படி தன் தந்தைக்கு பிரணவத்தை ஓதினாரோ, தந்தையின் காது குளிர பிரணவத்தை ஓதினார் இல்லையா, அந்த மாதிரி அருணகிரிநாதருக்கும் பிரணவத்தின் பொருளை உணர்த்தியவர் முருகன். இப்போ இவர் கேட்கிறார், அருணகிரிநாதருக்கு நீங்க பிரணவத்தை கொடுத்தீங்கல்ல, அந்த ஞா அதனால அவருக்கு ஞானம் கிடைச்சது இல்லையா, அந்த ஞானத்தை நீங்கள் எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் இந்த பூமியில பிறக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆகையினால இந்த காரணத்தில் கிட்ட கூட போக மாட்டேன், நீங்க அந்த ஞானத்தை எனக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். சீல் அகத்திய ஞான தேனமுதை தருவாயே. அந்த நம்ம அகத்திய மாமுனிக்கு என்ன ஞானத்தை கொடுத்தீங்களோ அந்த பிரணவத்தின் பொருளை எனக்கும் அந்த தேனமுதை, தேனும் அமுதமும் கலந்தா எப்படி இருக்குமோ அப்படியாப்பட்ட பிரணவத்தின் பொருள் ஞானம், அதை எனக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும். அதை நீங்கள் எனக்கு அருளி அருளி அருள் அருள் செய்தீர்களானால் நான் இந்த பூமியில் காசியில் பிறக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே காலனிடத்தில் அணுக வேண்டிய அவசியமும் இல்லை. எனக்கு நீங்கள் அந்த ஞானத்தை கொடுக்க வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். அவ்வளோ உயர்ந்த பாடல். ஆக இந்த பாடலை நாமும் திரும்ப திரும்ப பாடும் பொழுது செங்கோட்டு வேலவன் முருகக் கடவுள், வேதமறை பொருளாக இருப்பவன், திருமாலாலும் அயனாலும் காண அறியப்பட முடியாதவன். எப்படி அவர்கள் அடியவர்களை சே தேடிச் சென்று அருள் அருள்பாலிப்பானோ நம்மையும் அருள் நமக்கும் அருள்பாலிப்பான். ஆகவே இந்த பாடல் நம்ம தொடர்ந்து பாட வேண்டிய பாடல். தொடர்ந்து பாடுங்க, முருகனுடைய அருளை பெற்றுக்கொள்ளலாம். மறுபடியும் பாடலை பார்க்கலாம். காலனிடத்தில் அணுகாதே, காசியில் பிறவாதே, சீலகத்திய ஞான தேன் அமுதை தருவாயே, மாலயனுக்கு அரியானே, மாதவரை பிரியானே, நாலுமறை பொருளானே, நாககிரி பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தவறாம உங்க கருத்தை அந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.